பெண்ணாகர வட்டத்திலே இந்த பொம்மனாய் பற்றி அமைந்திருக்கும் அம்மா மாசி ஒரு மாதத்திலே மகான் ஒரு தேவத்தி அம்மா அழியாத பத்தினி ஆண்ட வரச்சினி அகலாண்ட கோடி அம்மா பத்தினி உத்தமி சர்வலோக காரியம்மா சர்வம் படைத்தவே சாமுண்டி ஈஸ்வரியாக மாசி ஒரு மாதத்திலே பொன்னான ஞாயிற்றுக்கிழமையிலே பெண்ணாகர வட்டத்திலே இந்த பொம்மையம்பட்டி அமைஞ்சிருக்கும் அம்மா வீரன் கிளர்ச்சி அம்மா வீரம் பாப்பாத்தி அம்மா மகா கும்பாச திருநாள் முன்னிட்டு அம்மனுக்கு அலங்கார அலங்கம்மா ஜோதி ரூபம் அம்மா சிரிப்புக்கு சொந்தக்காரி சிங்க ரதமேறி சீறி வரும் நாகக்கண் ஆடி வரும் ஆத்தாணி அம்பலாபுரத்தீனி பொங்கும் புறத்தீனி மாயனுடன் தங்கையம்மா மாயனுடன் தங்கையம்மா தரமழகு மங்கையம்மா மாயக்காரியாக மகம் மாரியாக திரிசூலி காட்டே மகடு சிங்காரி ஆத்து ஒரு மன அரணாறு உண்டு பண்ண சேர்த்து மன சிவனாறு உண்டு பண்ண காப்பு சிறழகி வஜ்ரமணி பேரழகி செப்பு சிறழகி ஸ்ரீராமன் தங்கையம்மா கூப்பிட்ட நேரமெல்லாம் எங்காயா பொண்ணுங்க கூப்பிட்டு நேரமெல்லாம் ஒரு சொல்லு வாரும் அம்மா எச்சில் பட்டதுண்டு வெளியே போய் நிற்காதம்மா. பல்லு படைச்சுவங்க பரிகாசம் பேசுவாங்க, நாவு படைச்சுவங்க நாணயம் பேசுவாங்க, உதடு படைச்சுவங்க உபதேசம் பேசுவாங்க. ஏ பொண்ணுக்காரி, ஏ சிங்கரதுமே மாயனோட தாரவி பம்பை ஓசையிலே வெங்கல பம்பையிலே வெங்கல பம்பையிலே எப்படி வார்த்தை தெரியுமா? எப்படி வராங்க, எப்படி வராங்க? என்ன பெத்த சாமி உருவாகி கருவிலே, என்ன பெத்த சாமி உருவாகி கருவிலே கண்டாங்கி சீரக்கட்டி பொண்ணுங்கரைச்சி பாதியில் ஒரு ரொட்டியம் ஆடுகிற சங்கு சத்தம் பொன்னரிச்சி வருகையிலே கோபக்காரி வருகையிலே முத்து போல பல்லழகி மூடான பல்லழகி திருப்பிக்கு சொந்தக்கார. ஏ ஆத்தா, ஏ அம்மா, ஏ பொண்ணே, கேமரா தெரியலப்பா, நல்லா புடியப்பா. ஏ அம்மா, நல்லா வாங்கி புடிய கேமராவை. ஓராயிரம் பெண் பிறந்து உலகமெல்லாம் நீதானே உங்கார சக்தி அம்மா ஓடி வர வேணும் அம்மா. ஆடி வரும் அத்தானி ஐயர் ஒரு வேதமும் நாதசுர தவுள் ஒழிக்க உனக்கு பம்பமணி உடுக்குத்தானோ அம்மா உமையவளே வாரும் அம்மா. உன் காரி சத்தியம்மா ஒய்யாரி நடந்து.